Welcome to R S D healthy kitchen. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kitchen tips தாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோடய வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து புதினாவை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இது ஆன்லைனில் கிடைக்குதுங்க. இது மாதிரி நமக்கு பாக்ஸு, அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்குகிற ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பாக்ஸை யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கிறேங்க. நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் சதுரமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த புதினாவை எப்படி கிள்றதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஒரு இலையாக கிள்ளிட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண தேவையே இல்லைங்க. நீங்கள் இது மாதிரி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சமாக நீங்கள் கிள்ளி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு தண்டை இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எங்கெல்லாம் நமக்கு கருப்பாக இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம மேல் பக்கமாக பிடிச்சி நம்ம கீழ் வாக்கில் நம்ம இது மாதிரி இழுத்தாலே போதுங்க, நமக்கு அந்த இலையெல்லாம் தனித்தனியாக வந்துடும். இது கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லாததால் எனக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இதே வாங்கினதும் நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கும் போது நமக்கு வந்து அழகாக எடுக்க வரும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மேலே இருக்க இலையை விட்டுட்டு கீழ் வாக்கில் நம்ம பிடிச்சி இழுத்தோன்னா ஈஸியாக நமக்கு வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இது நிமிஷத்தில் நம்ம எல்லா இலையுமே நம்ம கிள்ளி எடுத்துடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பாகத்தை நான் வந்து கிள்ளி வச்சுருக்கேன், மீதி அப்படியே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி தாங்க கொத்தமல்லி, கீரை நீங்கள் எல்லாமே இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உருளைக்கிழங்கு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா நமக்கு ஒரு மாதிரி நமக்கு அதில் வந்து கெட்டு போயிடுது. அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி பூர்ணம் புத்த மாதிரி ஒரு மாதிரி வெள்ளையாயிடும் இல்லையா, இல்லைன்னா ஒரு மாதிரி அதில் நமக்கு வந்து ஒரு வேர் மாதிரி நமக்கு வரும். நீங்கள் இது மாதிரி பூண்டு போட்டு வைக்கும் போது நமக்கு என்ன ஆகுனா கெட்டும் போகாது, உருளைக்கிழங்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தக்காளி நீங்கள் அதிகமாக வாங்கிட்டீங்க அப்படின்னும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும் போது இது மாதிரி தனித்தனியாக தக்காளி எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்களுக்கு தேவையான இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது மஞ்சள் தண்ணியில், அதாவது கொஞ்சம் தண்ணி எடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் நல்லா அதை வாஷ் பண்ணி தொடச்சிட்டு நீங்கள் தக்காளி வைக்கும் போது நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி இது மாதிரி நான் வந்து கவுத்து கவுத்து வைக்கிறேங்க. இது மாதிரி நம்ம கவுத்து வைக்கும் போது தக்காளி கெட்டு போகாது. நீங்கள் எவ்வளோ தக்காளி வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வாங்கிட்டிங்கன்னா தக்காளியோட மேல் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு நீங்கள் வைக்கும் போது நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி இதுக்கேற்ற மாதிரி, அதாவது அந்த ட்ரேக்கு ஏற்ற மாதிரி தக்காளி இருந்துச்சுன்னா அப்படியே வச்சிடலாம். இதுக்கும் அதிகமாக நீங்கள் இருந்துச்சுன்னா மேலுக்கு மேலுக்கு நீங்கள் இது மாதிரி இது மாதிரி கவுத்து கவுத்து இது மாதிரி வைக்கும் போது நமக்கு தக்காளி ரொம்ப நாளைக்கு நல்லா வருங்க, நல்லாவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது நாட்டு தக்காளி இல்லை, இது பெங்களூர் தக்காளி. அதனால் நான் வந்து இப்படி வைக்கிறேன். நாட்டு தக்காளின்னும் போது நீங்கள் சீக்கிரமாகவே யூஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தேங்காய் நம்ம பாதி உடச்சிட்டு பாதி வைப்போம் இல்லையா? பாதி வைக்கும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கெட்டு போயிடும். நீங்கள் இது மாதிரி லைட்டாக கொஞ்சமாக உப்பு எடுத்துகிட்டு அந்த தக் அந்த தேங்காய் சுற்றி நம்ம இது மாதிரி நல்லா தடவிட்டு நம்ம வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா இருக்குங்க. எப்போவுமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லா பொருளும் நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ரெண்டு நாளைக்கு இல்லை மூணு நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்து நீங்கள் தேங்காவை நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் வந்து செக்கில் ஆட்டுற எண்ணெய் தாங்க வாங்குறேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரி நமக்கு ஜிங்குண்டு நாத்தம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இது மாதிரி ஒரு நாலு மிளகு எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் வந்து இந்த எண்ணெயில் இது மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். இது மாதிரி போட்டு வைக்கும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த எண்ணெயோட ஸ்மெல் வந்து நல்லாவும் இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரி ஜிங்குண்டு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அதெல்லாம் எதுவும் வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி எண்ணெய் வாங்குறீங்க அப்படின்னு நார்மல் எண்ணெய் எதுனாலும் சரிங்க, செக்கு எண்ணெயில் வாங்குனீங்கன்னா இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம வந்து டிஃபன் சாப்பிடும் போது வரும் இல்லையா, இது மாதிரி இருக்கிற இந்த பிளாஸ்டிக் டப்பாவோட மேல் மூடியை இது மாதிரி நான் வந்து எப்படி அதை வளைச்சிருக்கணும் அது மாதிரி நீங்கள் வளைச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு நம்ம பூண்டு உரிக்கும் போது நம்ம பூண்டு உரிக்கிற அந்த நகம் இருக்கு இல்லையா, அது நமக்கு ஒரு மாதிரி நமக்கு வலிக்கும். அது வந்து என்ன ஆகும்னா நமக்கு உரிக்கவும் வராது. அந்த நேரத்தில் அந்த இடத்துல நமக்கு வலி இருக்கும் இல்லையா, அதனால நீங்கள் பூண்டு உரிக்க இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பூண்டோட மேல் பாகத்தில் இது மாதிரி நல்லா நான் எப்படி சுரண்டுறேன் பாருங்கள், இது மாதிரி நல்லா சுரண்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த தோலை நீங்கள் பிரித்து எடுக்கும் போது ஈஸியாகவே நம்ம பிரித்து எடுத்துடலாம். நமக்கு நெகத்துலேயும் எந்த வித பாதிப்பும் வராது. நமக்கு பூண்டு உரிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உரிச்சு பாருங்கள். நமக்கு அந்த நெகத்தில் நமக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது, வலியும் இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த மூடி எடுத்திருக்கேன். அப்படி இல்லை நீங்கள் வந்து வாட்டர் பாட்டிலோட மூடி இருக்குல்லையா, நம்ம பிளாஸ்டிக் பாட்டில் வச்சுட்டு வாட்டர் பாட்டில் நம்ம கடையில் வாங்குற பாட்டில், அந்த மூடி வச்சு கூட நீங்கள் வந்து சுரண்டி நம்ம எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வித கை வலி இல்லாமல் நம்ம எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த இஞ்சியும் நம்ம இது மாதிரி நல்லா அந்த தோலை சீவி எடுக்கலாங்க. எந்த வித கைவலியும் இல்லாமல் நம்ம நிமிஷத்தில் அந்த தோலை எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா தோலையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ ஈஸியாக நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். பாருங்கள், எல்லா தோலும் அழகாக வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி விம் லிக்விட் நம்ம வாங்குவோம் இல்லையா, இது வாங்கிட்டு இது காலி ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். இது இனிமேல் தூக்கி போடாதீங்க. இது நல்லா உள்ளெல்லாம் தண்ணி நல்லா விட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி ஃபுல்லாக நான் பிடிச்சிக்க போகிறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி விம் லிக்விட் நீங்கள் வந்து பாட்டிலில் வாங்குறீங்க, இது மாதிரி லிக்விடில் பேக்கெட்டில் வாங்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சப்போஸ் நீங்கள் வந்து டீ ஏதாவது நம்ம வாங்கும்போது இப்போல்லாம் இது மாதிரி ஒரு பேக்கில் தான் தராங்க, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நமக்கு நல்லா அது ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடும். எங்கேயாவது நமக்கு வலி இருந்தாலோ சரி, ஏதாவது ஒரு சூடு பட்டுச்சுனாலும் டக்குன்னு எடுத்து நம்ம இதை நம்மளோட கையில் வந்து ஒத்துற மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தூக்கி போடாதீங்க. சூப்பரான ஒரு ஐஸ் பேக் நம்ம செஞ்சிட்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்காக கடையில் நம்ம வந்து காசு கொடுத்து ஒரு ஐஸ் பேக் வாங்கணுன்ற அவசியமும் கிடையாதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம வந்து லிக்விட் வாங்கும்போது இது மாதிரி பேக் நமக்கு கிடைக்கும். அதாவது லிக்விட் இதில் இருக்கும். இது வந்து மூன்று லிட்டர்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் இது மாதிரி வாங்குனீங்கன்னா தூக்கி போடாது. இதையும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா தண்ணியெலாம் விட்டு நல்லா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது நம்ம ட்ராவலிங் போகும்போது ட்ரெயின்லேயோ இல்லைன்னா நம்ம வந்து காரில் போகும்போது நமக்கு ஒரு தலைகாணி மாதிரி இதை நல்லா யூஸ் பண்ணலாங்க. அதாவது இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்பாகத்துலேயே நல்லா ஊதுனீங்கன்னா நல்லா புஃப்னு நமக்கு வந்துடும். ஒரு தலைகாணி மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் ஒரு டவல் போட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ராவலிங் எங்கேயாவது போனீங்கன்னா இதை மடித்து கூட நம்ம அதை அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். தேவைன்னும் போது வாயில் வாய் வழியாக ஊதி நம்ம அதை வந்து தலைகாணியாக நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை நிறைய விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இதை நம்ம இது ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி நம்ம இங்கே ட்ராவலிங் போகும்போது தண்ணி நமக்கு தேவையான கை கழுவுறதுக்கோ எதுக்கோ யூஸ் பண்ணுறதுக்கோ இதில் தண்ணி பிடிச்சி நம்ம கார் டிக்கியில் நம்ம வச்சுக்கிட்டோன்னா அதுவும் நமக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து இந்த முட்டி வலி கால் வலி இருக்கும், அதுக்கு மசாஜாகவும் நம்ம இது யூஸ் பண்ணலாம். இதில் நான் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஓட்டை வழியாக நம்ம தண்ணி நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். அதாவது ரொம்ப ஃபுல்லாக ஊற்றுறாதீங்க, ஓரளவுக்கு நமக்கு வர மாதிரி நீங்கள் பா முக்கால்வாசி நம்ம ஊற்றிக்கலாங்க. இது நல்லாவே நமக்கு சூடு தாங்குது. நீங்கள் இது மாதிரி தண்ணியை முக்கால்வாசி ஊற்றிட்டு உங்களுக்கு எங்கே வலி இருக்கோ அங்கே நீங்கள் இதை வந்து வைக்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பாதத்துக்கு நமக்கு ஒரு மசாஜ் மாதிரி கொடுக்கறதுக்காக இதை நான் கீழே வச்சுட்டு அது மேலே ஒரு டவல் வச்சுட்டு என்னோடய பாதத்தை நான் வந்து இதில் வச்சுக்கிறேங்க. டவல் போட்டுட்டு நீங்கள் வைங்க, ஏன்னா வந்து சூடு கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு தெரியுது. அதனால் நீங்கள் ஒரு டவல் போட்டுட்டு நல்லா இதை வந்து லைட்டாக நம்ம வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி நல்லா வச்சு வச்சு எடுக்கும் போது நமக்கு கால் காலுக்கெலாம் நல்லா இதமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்குது. இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி லிக்விட் பேக் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னும் போது தூக்கி போடாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலருக்கு பா முட்டி வலிலாம் இருக்கும் இல்லையா, அதுலேயும் நீங்கள் இது மாதிரி நல்லா என்னமோ ஒரு டவல் போட்டுட்டு அதில் இந்த ஹாட் பேக்கை எடுத்து அப்படியே நம்ம பொறுமையாக வச்சு வச்சு எடுக்கும் போது நல்லாவே நமக்கு இதமாக இருக்கும். காலுக்கும் நமக்கு வலி இருக்கும் போது வலியும் நல்லாவே கேட்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கால் முட்டி கொண்டு இல்லைங்க, நம்ம முதுகுல கூட நமக்கு சில டைமில் உட்காந்துக்கிட்டே இருக்கும்போது முதுகு வலி வரும் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் முதுகுல இது மாதிரி இந்த ஒரு டவல் போட்டுட்டு இந்த பேக்கை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னும் போது நல்லாவே நமக்கு அந்த வலியெலாம் நல்லா கேட்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி ஹெல்த்திக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.